அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காலமானான் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
மதுரை மாநகராட்சியின் 44வது மாமன்ற கூட்டத்தில் மேயர் இந்திராணியின் ராஜினாமா கடிதத்தை மாமன்ற துணை மேயர் ஏற்றுக்கொண்டார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெகநாத் வழங்கிட கேட்கலாம். ஜெகநாத், வணக்கம். தற்போது மதுரை மேயரின் ராஜினாமாவிற்கான காரணம் என்ன? அவர் மீது என்னென்ன குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது? புதிய மேயர் எப்போது தேர்ந்தெடுக்கப்படுவார்?
வணக்கம். மதுரை மாநகராட்சியில் 180 கோடி ரூபாய் வரி முறைகேடு விவகாரமாக எதிர்களின் காரணமாக மேயர் இந்திராணி ராஜினாமா செய்தார். மேலும் அவர் ராஜினாமா செய்வதற்கு காரணம் என்று பார்க்கும்போது குடும்ப சூழ்நிலை காரணமாக ராஜினாமா செய்வதாக ஆணையாளரிடம் ராஜினாமா கடிதத்தை மேயர் வழங்கியிருக்கிறார். மேலும் 2022 2023 ஆண்டுகளில் பார்த்தோம்னால் 180 கோடி ரூபாய் வரி வசூல் முறைகேடு செய்து மாநகராட்சி வருவாய் இழப்பு ஏற்படுத்திய விவகாரத்தில் மதுரை மாநகராட்சி மன்ற தலைவர்களாக வாசுகி, சரவண புவனேஸ்வரி, பாண்டிச்செல்வி, முகேஷ் சர்மா, சுவிதா, நகரமைப்பு குழு தலைவர் மூவேந்திரன், வரி விதிப்பு குழு தலைவர் விஜயலட்சுமி ஆகிய 7 பேர் தங்களது பதவியை முன்பு ராஜினாமா செய்திருந்தார்கள். இந்த வழக்கு தொடர்பாக விசாரணை நடத்திய மதுரை சரக டிஐஜி அபினவ்குமார் தலைமையில் உயர்நீதிமன்றம் விசாரணைக்கு அதிகாரி குழு நியமித்திருந்தது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது 23 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். மேயரின் கணவர் உட்பட கைது செய்யப்பட்ட நிலையில மேயரும் 2 நாட்களுக்கு முன்பு ராஜினாமா செய்த நிலையில தற்போது இன்று மீண்டும் மாமன்றமானது கூடியிருந்து இந்த கூடிய மாமன்ற கூட்டத்தில் பார்க்கும்போது துணை மேயர் நாகராஜன் தலைமையில இந்த மாமன்றம் கூட்டமானது நடைபெற்றது. மாமன்ற கூட்டம் தொடங்கிய உடனே பார்த்தீங்கன்னா அதிமுகவின் கவுன்சிலர்கள் அனைவரும் பார்த்தீர்களானால் அதிமுக நடத்திய தொடர் போராட்டத்தின் காரணமாக மேயர் ராஜினாமா செய்தது நாங்கள் வரவேற்கிறோம் என்று அவர்கள் கரகோஷத்துடன் அவர்கள் மாமன்ற கூட்டத்தில் உரையாற்றினார்கள். அதற்கு திமுக கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்து சிறிது நேரம் உள்ளே பார்த்தீர்களானால் ஒரு சிறிய வார்த்தை போர் நடந்து சலசலப்பு ஏற்பட்டது. பின்பு துணை மேயர் நாகராஜன் அவர்கள் மாமன்ற கூட்டத்தில் மேயர் அவர்களுடைய அந்த ராஜினாமா கடிதத்தை வாசிக்கப்பட்டது. வாசிக்கப்பட்ட ராஜினாமா கடிதமானது துணை மேயர் நாகராஜன் அவர்கள் ஏற்றுக்கொண்டதாக அவர் அறிவித்தார். இதன் நிலையில் பார்த்தீங்கன்னா 5 நிமிடம் நடைபெற்ற மாமன்ற கூட்டமானது நிறைவு பெற்றது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஜெகநாத்.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காலமானான் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.